அன்பு உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலமாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ரெகுலராக போடுற ஒரு விஷயத்தை தான் நான் இன்றைக்கும் வந்து இந்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ண இருக்கிறேன். அதாவது ரொமேனியா பற்றின ஒரு விளக்கம் ஒன்று தான். நிறைய விளக்கங்களை நான் ரொமேனியா பற்றி தந்து கொண்டிருக்கிறேன். அடுத்த இன்னொரு கட்டமாக வந்து இந்த விடயத்தை நான் பதிவிட விரும்புகிறேன். குறிப்பாக இந்த இன்றைக்கு என்ன சம்மந்தமாக கதைக்கப்படுறேன்னா, இந்த ரொமேனியா பொறுத்த வரைக்கும் இங்கே யார் அதிகமான மக்கள் வேலை செய்கின்றார்கள் என்ற பற்றி நான் ஒரு விளக்கம் தான் நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். மறக்காமல் வீடியோ பார்க்குறார்கள் ஃபாலோ பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தாங்க. வாங்க அந்த விடயம் சம்மந்தமாக பேசுவோம். ரொமேனியா பொறுத்த வரைக்கும் இங்கே அதிகமாக சொந்த நாட்டு மக்கள் அதிகமாக எல்லா இடமே வேலை செய்கிறாங்க. அது எந்த நாட்டிலேயும் சொந்த நாட்டு மக்கள் அதிகமாக இருக்குமென்ற ஒரு விஷயம். இப்போ ரொமேனிய மக்களை தாண்டி இங்கே வேறு நாட்டு ஆட்கள் யார் யார் நிறைய பேர் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தா, அதில் முதலாவது இடத்துல இருக்கிற வந்து நேபாள மக்கள், இரண்டாவது இடத்துல சிங்கள மக்கள், அதாவது இலங்கை நாட்டின் சிங்கள மக்கள், மூன்றாவது இடத்துல வந்து இந்திய வம்சாவளி மக்கள், நாலாவது தமிழாக்கள் இருக்கிறாங்களேன்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போ இதில் முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது, நாலாவது நான் தரம் பிரிச்சிருக்கிறேன். இப்போ முதலாவது நான் கூறியிருந்தேன் நேபாள மக்கள். நேபாள மக்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நூற்றுக்கு ஒரு ரொமேனியனை தாண்டி ஒரு கம்பெனியில் 100க்கு 80% நேபாள மக்கள்லாம் வேலை செய்வாங்க. ஏன் அந்த அப்படியான 80% நேபாள ஆட்கள் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தால், இந்த நேபாள மக்களில் ஒரு ஒற்றுமை ஒன்று இருக்குது. ஒரு ஏதாச்சும் ஒரு கம்பெனிக்கு இங்கே வந்துட்டாங்களோன்னு சொன்னால் அவங்கள என்ன செய்கிறாங்களோன்னு சொல்லி பார்த்தால், அதாவது தங்களுடைய சொந்த நாட்டில் உள்ள சக நண்பர்கள், அதை விட கணவன் மனைவிமார்கள் எல்லாத்தையும் தங்களுடைய கம்பெனிக்கு எடுக்கிறாங்க. அப்போ கம்பெனிக்கு எடுக்கிறதால இங்கே நேபாள மக்களுடைய வேலைகள் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நிறைய பேர் வரும்பொழுது இங்கே நேபாள ஆட்கள் வந்து அதிகமாக வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட ஸ்ரீலங்கா, அதாவது இரண்டாவது இடத்துல வந்து ஸ்ரீலங்கா இருக்குது. ஸ்ரீலங்கா நாட்டு மக்கள் இருக்கிறாங்க. ஸ்ரீலங்கா நாட்டு மக்களும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஸ்ரீலங்கா நாட்டு மக்களும் இப்போ நேபாள மக்களை போல் நிறைய பேர் இங்கே எடுக்கிறாங்க. அதாவது தங்களுடைய கம்பெனிகளுக்கு நிறைய பேர் எடுக்கிறபடியே சிங்கள மக்களுண்ட வேலைகளும் இங்கே அதிகமாக இருக்குது. மூன்றாவது இடத்தை நான் இந்திய வம்சாவளியை குறிப்பிட்டுறேன். இந்திய வம்சாவளி வந்து மூன்றாவது இடத்துல இருந்தாலும் உண்மையிலேயே குறைவான மக்கள் தான். நாங்களும் குறைவான மக்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ நாலாவது இடத்துல வந்து எங்களுடைய தமிழ் மக்கள். இப்போ தமிழ் மக்களை பற்றி கண்டிப்பாக இந்த விடயத்தில் நான் கதைச்சே ஆகணும். ஏன்னு சொல்லி பார்த்தா நிறைய ஆட்கள் என்னுடைய வீடியோக்களை தமிழ் பேசுகின்ற மக்கள் பார்க்குறீர்கள். காரணம், இப்போ தமிழ் மக்களை பற்றி ஏன் நான் கதைக்கிறேன்னு சொன்னால், இப்போ நிறைய பேர் வெர்றாக்களுக்கு இந்த விடயம் நல்ல ஒரு உதவியாக இருக்குமென்று நினைக்கிறேன். ருமேனியா வெர்றாக்களுக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்குமென்று நினைக்கிறேன். ருமேனியா பொறுத்த வரைக்கும் தமிழ் மக்கள் மிக மிக குறைவு. எங்கேயாச்சும் ஒன்று ரெண்டு அப்படி அந்த அடிப்படையில் இருக்குமே ஒழிய, ஆனால் தமிழ் மக்களின் இருப்பு வந்து நிறைய குறைவாக இருக்கும். காரணம், அவர்கள் ருமேனியா வர்றதுக்கு 90, அதாவது 100க்கு 90% காரணம் இல்லீகலாவோ அல்லது லீகலாவோ வேறு நாட்டுக்கு செல்ல இருப்பதுக்கு தான் வருவார்கள். ஆகையால் இங்கே தமிழ் மக்கள் குறைவாக இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு வேலைகள் இருக்குது. இப்போ தமிழ், சிங்கள, நேபாள மக்கள் எல்லாருக்குமே ருமேனியா பொறுத்த வரைக்கும் வேலைகள் இருக்குது. ஆகையால் இங்கே எல்லா சகல வேலைகளும் இருக்குது. இப்போ தமிழ், சிங்களம், நேபாளம் என்ற எதுவுமே பார்க்க தேவையில்லை. வெற நீங்களுக்கு நல்ல ஒரு வேக்கன்சிகள் இங்கே ருமேனியா பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதை விட இப்போ தமிழ் ஆட்களை பொறுத்த வரைக்கும் இங்கே நிற்க மாட்டாங்க கூட. 100க்கு 90% இங்கே நிற்கிறேன். ஏனெண்டா அவங்க மெயின் பண்ணி வர்ற விஷயம் வேறு. அப்போ ஆகையால் வந்து தமிழ் ஆட்கள் இங்கே இருக்க மாட்டாங்க. அதால் தமிழ் ஆட்களை வந்து காணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கா. எங்கேயாச்சும் ஒரு லட்சத்துக்கு ஒருத்தனை கண்டா சரியோழி. அதாவது உண்மையான விடயத்தை தான் நான் குறிப்பிடுறேன். நானும் தமிழாக்களை இங்கே மீட் பண்ணுற குறைவு. இப்போ வந்ததுக்கு தமிழாக்களை மீட் பண்ணுற குறைவு. அப்படி மீட் பண்ணாலும் எங்கேயாச்சும் ஒரு இடத்த ஒரு ஆள் ரெண்டு பேரை மீட் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஆகையால் இந்த விடயங்களை ஏன் நான் சொல்கிறேன்டா, நீங்கள் வெற ஆக்களுக்கு இந்த விடயங்கள் வந்து உதவியாக இருக்கும். ஆகையால் வெற ஆக்கள் இந்த விடயங்களையும் பார்த்துட்டு வாங்க. எங்கள் வெற ஆக்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உதவியாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.